Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் பசங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்க. அதனால பசங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் வீட்டில் செஞ்சு கொடுத்துடலாம். பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளுமே விரும்பி சாப்பிடலாம். வாங்க இன்றைக்கி அந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து ராகி பக்கோடா செஞ்சு காட்ட போகிறேன். ராகி வந்து ரொம்ப நல்லது, உடம்புக்கு ஹெல்த்தியானதும் கூட. இந்த வெயில் காலத்துக்கு வந்து ராகி கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. கூழ் இந்த மாதிரி பக்கோடா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க அந்த ராகி பக்கோடா தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போய் நம்ம ராகி பக்கோடா வந்து முருங்கைக்கீரை போட்டு பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்துடலாம். டக்குன்னு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இங்கே நான் எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே ராகி மாவு 1 கப் எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே அரிசி மாவு, இதில் வந்து கொஞ்சமாக உளுந்த மாவு நான் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் அரிசி மாவு உளுந்த மாவு போடுவேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பாக இருக்கும். இப்போ எல்லாமே நம்ம என்னென்ன போடுறேன்னு நம்ம பார்த்துடலாம். மொதல் வந்து 1 கப் ராகி மாவு போட்டுடலாம். ராகி மாவு ரொம்ப நல்லது. நிறைய செஞ்சு வச்சிட்டோம்னா இது 2-3 நாளைக்கு கூட நமக்கு அப்படியே இருக்கும். நல்லா ஸ்நாக்ஸ் சூப்பராக இருக்கும். இப்போ ராகி மாவு 1 கப் சேர்த்தாச்சு. இப்போ அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நீங்கள் அரிசி மாவு மட்டும் சேருங்க, வேறு எதுவும் சேர்க்க வேண்டாம். இதில் வந்து இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஒரே ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி நீள நீளமாக வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா உதிர்த்து விட்டுருங்க வெங்காயத்தை. இப்போ வெங்காயம் சேர்த்தாச்சு. பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும் பச்சை மிளகா. இப்போ கொத்தமல்லி தழை, பொடிசாக நறுக்கின கொத்தமல்லி தழை. இப்போ எல்லாமே சேர்த்துட்டு மறுபடியும் பூண்டு நல்லா தட்டி வச்சுக்கணும். பூண்டு கொஞ்சம் நல்லா 1க்கு 2 அப்படி தட்டி வச்சுக்கோங்க. பூண்டு போட்டால் நல்லா மணமாக இருக்கும், பக்கோடா சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்து வந்து பொட்டுக்கடலை. இதில் வந்து நம்ம ஒரு 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த கடித்து சாப்பிட்றப்ப. இப்போ வந்து மல்லித்தழை பொடுசாக கட் பண்ண கருவேப்பிலை, மொதல் போட்டது மல்லித்தழை, இப்போ கருவேப்பிலை. இப்போ இதில் வந்து 1 ஸ்பூன் வந்து சோம்பு, கொஞ்சமாக சால்ட் உப்பு, கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சமாக சோடா உப்பு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சோடா போடுறது ஆப்ஷனல் தான், போட்டால் போடுங்க. போட்டால் வந்து சீக்கிரத்தில் நமக்கு வந்து நல்லா பொசு பொசுன்னு கிறிஸ்பாகும். அதனால தான் இப்போ மூணையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இங்கே வந்து நம்ம முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். முருங்கைக்கீரை இதில் சேர்த்துக்கலாம். 1 கப் முருங்கைக்கீரை எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஊற்ற வேணாம், நம்ம தண்ணி ஊற்றாமல் முதல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை எல்லாமே அலசி வச்சது, அது கொஞ்சம் தண்ணியோட இருக்குது. இப்போ வெங்காயத்துலையும் கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். அதனால் நம்ம முதல் நல்லா பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு அப்புறம் நமக்கு தேவைக்கு தக்கனா தண்ணி தொளிச்சுதான் பிசையணும். ஏன்னா இது பக்கோடா போட போகிறோம், நம்ம போண்டா போட போகிறது கிடையாது. பக்கோடா நல்லா பக்கோடா உதுத்து விட்டோம்னா அப்படி மொறு மொருண்டாகும். அந்த இதை இப்போ செய்ய போகிறோம். அதனால் தொளிச்சு தொளிச்சு பண்ணிங்க. முதையே நம்ம தண்ணி நிறைய ஊற்றிடக்கூடாது. இப்போ நம்ம அடுப்பில் வந்து எண்ணெய் வச்சிடலாம். எண்ணெய் வச்சு சிம்மில் வச்சா எண்ணெய் நல்லா சூடாகிக்கிட்டே இருக்கட்டும். ஏன்னா நம்ம பக்கோடைக்கு பிசைஞ்சிட்டு அதிக நேரம் வைக்கக்கூடாது. வெங்காயத்தில் வந்து தண்ணி கோர்த்துரும். அதனால நம்ம வந்து அப்படியே போட்டு எடுத்துடணும். இப்போ எண்ணெய் நல்லா காயிட்டு எண்ணெய் காஞ்சிட்டு இருக்கும்போது நம்ம இதை நல்லா பெசரிட்டு வந்துடலாம். ஏன்னா அதிக நேரம் நம்ம ஒரு 5 நிமிஷம் கூட அதை நம்ம வைக்கக்கூடாது. வச்சோம்னா அந்த வெங்காயத்தில் வந்து தண்ணி கோர்த்துக்கிறோம். அப்போ வந்து சொத சொதன்னு போகும். அதனால நம்ம உதுத்து அப்படி பிசைஞ்சோருக்கு உதுத்து விட்டுறணும். அவங்களும் எண்ணெய் காஞ்சிட்டே இருக்கணும். இப்படி எல்லாமே தயார் பண்ணி வச்சுக்கிட்டா டக்குன்னு நமக்கு வேலையாயிரும். இப்போ நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு.
எல்லாமே நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளிச்சு பிசைஞ்சுக்கலாம். இந்த ராகி மாவு வந்து அவ்வளோ உடம்புக்கு வந்து நல்லது, கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நமக்கு குளிர்ச்சியும் கூட, அது ரொம்ப நல்லது ராகி மாவு வந்து. இந்த பக்கோடை வந்து இப்போ கடலை மாவில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்குறத விட இந்த ராகி மாவில் இந்த மாதிரி பக்கோடை போட்டு கொடுங்க, பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. தொளிச்சு தொளிச்சு தான் பிசையணும், தண்ணி நிறையா ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிறணும். இப்போ வந்து இந்த மாதிரி உதிரியாக பிசைஞ்சுக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம பக்கோடை நல்லாயிருக்கும். இப்போ வந்து இந்த முருங்கைக்கீரையெல்லாம் போடுறதுனால அவ்வளோ சத்து. ஏன்னா குழந்தைங்க வந்து நம்ம முருங்கைக்கீரை பொரியல் பண்ணால் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பக்கோடை செஞ்சு விடுங்க, எவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்கன்னு பாருங்க குழந்தைங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்குனால பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்க, நமக்கு எண்ணெயும் வந்து ஹீட் ஆயிடுச்சு, இங்கே மாவும் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம கரெக்டாக பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம டக்குன்னு பக்கோடை போட்டு எடுக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம போட்டுடலாமா? இப்போ வந்து நல்லா உதுத்து விட்டுறணும். இப்போ எடுத்து இப்படி உதுத்து விடணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க, ரொம்ப போட்டுற வேண்டாம். சும்மா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி. இப்போ வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கிறலாம். பாருங்கள், நம்ம போட்டதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் ஓசை அடங்கிடுச்சிருங்க. இப்போ நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இப்போயே பாருங்க எவ்வளோ மொறு மொறுன்னு வந்துருச்சு பாருங்க ஒரு சைடு வந்து. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு விடுங்க, பசங்க எவ்வளோ விரும்பி சாப்பிட்றாங்களோ நமக்கே ரொம்ப பிடிக்கும். ஒரு சாம்பார் சாதம், ஒரு ரச சாதம் வச்சு இந்த மாதிரி நம்ம ராகி பக்கோடா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் ஒரு டீ போட்டு இந்த மாதிரி ராகி பக்கோடா செஞ்சு விடுங்க, பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா ஸ்கூல் விட்டாச்சு, லீவு விட்டாச்சு, அதனால் பசங்க வந்து ஏதாவது செஞ்சு கொடுங்கம்மா, செஞ்சு எங்கள் வீட்டிலலாம் ஏதாவது செஞ்சு கொடுங்க செஞ்சு கொடுங்கன்னு எங்கள் பசங்க கேட்பாங்க. நான் எப்பயுமே நிறையாத்தையும் செஞ்சு வைப்பேன். ஏன்னா என் பசங்க வந்து இந்த மாதிரி பக்கோடெல்லாம் கொஞ்சம் நிறைய சம கடையில் இருந்தால் வாங்கி கொடுக்குறது இல்லையா, அதனால வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா விரும்பி சாப்பிடுவோம். இப்போ இந்நேரமே வெயில பாருங்க. இப்போ வாங்க, நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். திருப்பி விட்டாச்சு, நல்லா வேகட்டும், நல்லா மொறு மொறுன்னு வேகணும். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வெந்ததை எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு அரிகரண்டி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதில் எடுத்து போட்டிங்கன்னா எண்ணெய் நல்லா வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம போட்டுக்கலாம். இப்போ நமக்கு பாருங்க எவ்வளோ மொறு மொறுன்னு அந்த பொட்டுக்கடலையோடு சாப்பிட்றதுக்கு அந்த முருங்கைக்கீரை, பொட்டுக்கடலை எல்லாமே நம்ம வந்து சத்தான ஐட்டம் தான் இதில் போட்டிருக்கிறோம். அதனால ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் எல்லாம் எடுத்து வடிகட்டிட்டு அப்படியே நம்ம சேர்த்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் சுத்தமாக வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துருவோம். இப்போ பாருங்க எவ்வளோ மொறு மொறு மொறுன்னு இருக்கா, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ அடுத்த பேஜ் போட்டுடலாம். நல்லா காய வந்து அடுத்த பேஜ் போடணும். எண்ணெய் காயாதுக்கு போது போட்டோம்னா நமக்கு பக்கோடையில் வந்து எண்ணெய் குடிக்கும். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் போடுங்க. நான் எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு, இப்போ சேர்த்து விட்டுறேன். இப்படி நம்ம பிச்சு பிச்சு விடணும். மொத்தமாக போட்டோம்னா அது கட்டியாக திரண்டு நின்றுக்கும். இந்த மாதிரி பிச்சு பிச்சு விடுங்க. அந்த மாதிரி கட்டியாக போட்டோம்னா நம்ம கரண்டியை வச்சு லைட்டாக குத்தி விட்டோம்னா அது நல்லா பிரிஞ்சிடும். இந்த மாதிரி போட்டு விட்டு நல்லா திருப்பி விடுறப்ப பார்த்து திருப்பணும். மொதல் ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம திருப்பணும். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. நமக்கு சூப்பரான ஒரு ராகி பக்கோடா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பாக. இதே மாதிரி சட்டுன்னு நம்ம ஒரு 5 நிமிஷம் தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம், டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ பாருங்க எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள்.
உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நல்லா அந்த ராகி மாவு, அந்த பொட்டுக்கடலை, அந்த கீரை, முருங்கைக்கீரை, கண்டிப்பாக அந்த ரெசிபி பசங்களுக்கு செஞ்சு விடுங்க. இதே மெத்தடில் சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வீடியோ நம்ம சேனலில் தொடர்ந்து வரும் பாருங்கள். பசங்களுக்கு இந்த லீவில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்து நீங்களும் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள் friends. Bye friends, thank you.